எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான பாலக்கீரை பயன்படுத்தி ஒரு பாலக்கீரை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பாலக்கீரை வந்து நான் அந்த மாதிரி கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இப்போ வந்து அதை வந்து வேக வச்சுக்கலாம். அது கூட கொஞ்சமாக இந்த அளவுக்கு வந்து புளி சேர்த்துக்கோங்க. புளியும் சேர்த்துட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி உங்களை காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து பச்சை மிளகா போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு நாலு பச்சை மிளகா வரைக்கும் போட்டிருக்கிறேன். இது காரம் கம்மியாக இருக்கும். இது நல்லா வேக வச்சுருங்க. இந்த அளவுக்கு நல்லா வெந்துடணும். இந்த கலர் நல்லா மாறிடுச்சு பார்த்தீங்களா? இது அப்படியே அடுப்பில் கொஞ்ச நேரம் கிடக்கட்டும். நம்ம வந்து இதில் வந்து சேர்க்கக்கூடிய அந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் தனியாக வதக்கிக்க போகிறோம். வதக்கிட்டு இதில் ஆட் பண்ணிக்க போகிறோம். ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இதில் வந்து கடைஞ்சி எடுத்துக்கணும். இப்போ இது தாளிக்கிறதுக்கு கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் நல்லா வெடித்ததுக்கப்புறமா சும்மா வாசனைக்காண்டி ரெண்டே ரெண்டு மிளகா வத்தல் கிள்ளி சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சாறு பூண்டு பல் வந்து நாங்கள் உரிச்சிட்டு லைட்டாக தட்டி கூட சேர்க்கலாம். நான் முழுசாக சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து வெங்காயம் வெங்காயம் வந்து ஒரு பெரிய வெங்காயத்தில் ஒரு வெங்காயம் வந்து நான் வந்து கட் பண்ணிவிட்டு அதையும் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா வதக்கி விட்ருங்க. இந்த குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்றதுக்கு, கீரை சாப்பிடாத குழந்தைங்களுக்கெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். நல்லா இந்த குழம்பு ஊற்றி கொஞ்சமாக நெய் போட்டு சாப்பிட கொடுக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் ஓரளவு வதங்கிட்டு தக்காளி பழம் வந்து நான் சேர்த்துக்கிறேன். நான் வந்து மீடியம் சைஸ் தக்காளி பழம் ஒரு தக்காளி பழம் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா இந்த நம்ம வதக்கி வச்சுருக்கிறத அப்படி அந்த வேக வச்ச கீரை இருக்கு இல்லையா, அது கூட வந்து ஆட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு வந்து இந்த தக்காளி வெங்காயம்லாம் வந்து நல்லா வந்து நீங்கள் வந்து வதக்கிட்டு அப்புறம் ஆட் பண்ணிக்கோங்க. இது நீங்கள் பச்சையாக போட்டு கூட செய்யலாம். சின்ன வெங்காயம்லாம் பச்சையாக போட்டு நீங்கள் கடையலாம், அது ஒரு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இது வந்து நம்ம வழக்கமாக செய்கிற மெத்தடு. ஸோ அதனால் இப்போ வந்து இந்த வதக்குனது எல்லாத்தையுமே இதுலேயே போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் வந்து தனியாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து பிளெண்டரில் போட்டு அரைச்சிங்க அப்படின்னா தண்ணியோடவே இந்த தண்ணி அப்படியே வச்சுக்கிட்டே நீங்கள் வந்து பிளெண்டர் போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா என்கிட்ட பிளெண்டர் இல்லை அப்படின்னா நீங்கள் தண்ணி கொஞ்சம் வடிச்சிட்டு ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சரியாக இருக்கும். இப்போ நான் அதே கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டு கடுகு உளுந்து போட்டு வெடிக்க வச்சுக்கிறேன். கடுகு உளுந்து வெடித்ததுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை குட்டியாக கட் பண்ணிவிட்டு தாளிக்கிறதுக்கு தான். ஸோ அதனால் இந்த அளவு வெங்காயம் போதும். அதை சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் ஓரளவு வதங்குற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ இந்த கலவையில் நம்ம கடைஞ்சி வச்சுருக்கிறோம் இல்லையா, வெங்காயத்தோட எல்லாத்தையும் சேர்த்து அந்த கீரையில் கடைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கீரையை அப்படியே இதில் வந்து கொட்டிடலாம். இப்போ லைட்டாக இது கொதி வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள், அப்புறமா கொஞ்சமாக பெருங்காயத்தூள், இது மூணையும் சேர்த்துக்கோங்க. கீரையில் அவ்வளவு சத்து நிறைய இருக்குதுங்க. ஸோ அதனால் ரெகுலராக டெய்லியுமே ஏதாவது ஒரு கீரையை வந்து ஏதாவது ஒரு வகையில் கொஞ்சமாக நீங்கள் சேர்த்துக்க பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.